கண் கலங்குதப்பா அந்த பிள்ளைக்கு. ஐயோ,
உண்மையாவே கண் கிழக்கு.
யாரா இருக்கு?
இந்தாவா.
எந்த வாண்டா காதலனுக்கு வந்து காதலி செய்யறாங்க. சமயத்துல அவரோட இல்லைன்னு சொல்லி அப்ப தான் அவரை சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக. வணக்கம், நாங்க ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரி. இன்றைக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சர்ப்ரைஸ் வந்து நாங்கள் செய்கிறோம். வந்து என்னென்னு சொன்னால் இயற்கையோட காற்று மற்றது கடல் எல்லாம் சேர்ந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் வந்து செய்கிறோம் இன்றைக்கு. இது வந்து கஸ்டமர்ஸாக எங்கள்கிட்ட கேட்பாங்களோ, அதை விட நாங்களும் ஒரு பிளான் வச்சு செய்கிறது தான் இது. வித்தியாசமாக இருக்கும், எல்லாருக்குமே ஒரு பிடிக்கிற விதமாக தான் இருக்கும் இது. இதில் வந்து நாங்கள் எல்லாமே செய்வோம். இந்த டெக்கரேஷன், கேக், ஃபயர் ஒர்க்ஸ், அப்படி மற்ற அதை விட ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், அப்படி எல்லா விதமான சகல விதமான கிஃப்ட்டுகளுமே இதில் இருக்கும். அதை விட கஸ்டமர்ஸ் என்னென்ன கேட்குறாங்களோ அதையும் நாங்கள் சூஸ் பண்ணி தான் செய்வோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி நாங்கள் ஒரு அழகான விதத்தில் செஞ்சு கொடுக்குறது தான் எங்களோட சர்ப்ரைஸ் டெலிவரின்ற ஒரு ஸ்பெஷலே. இதை தவிர்த்து இப்போ நான் வந்து ஒரு நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன் நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன்.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இதில் வந்து வித்தியாசமாக இருக்கும், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். பட் நார்மலாக இது மட்டும் இல்லாமல் வீட்டில் கொண்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச விதமாக கிஃப்ட்டுகளை கொடுக்குறது, அவங்களுக்கு யார் செஞ்சுருப்பாங்க என்ன மாதிரின்னு கேட்டால் அவங்களுக்கு சந்தோஷமாக கதைக்கிறது எல்லாமே இதில் இருக்கும். இதில் வித்தியாசமாக இருக்கும் எல்லாமே.
எந்த இடத்துல நடக்குது?
இது வந்து இன்றைக்கு மண்டதீவுன்ற கடற்கரையில் மண்டதீவு. இது வந்து வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான இடம். அதால் இந்த இடத்த கொஞ்சம் நாங்கள் சூஸ் பண்ணுறது கூட என்னென்னு சொன்னால் இந்த டெக்கரேஷனுக்கு அழகாக இருக்குன்றதால இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணுறோம்.
மற்றது வந்து பேக்கேஜ் வந்து என்ன மாதிரி ரேட் வரல இருக்கும் உங்கள்கிட்ட?
பேக்கேஜஸ் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ப்ரைஸஸ் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த இந்த மாதிரி டெக்கரேஷன் டேக்கு கஸ்டமர்ஸ் இந்த கிஃப்டை பொறுத்தும் வரும். அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் நான் ஒன்று இருபது அப்படி தான் கேட்டிருக்கிறேன். அப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு திருப்தியான விதத்தில் செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா ஃபயர் ஒர்க்ஸாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், மற்ற அவங்க கேட்குற கிஃப்டாக இருக்கட்டும், மற்ற இந்த டெக்கரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இருக்குது.
இந்த
இந்த இந்த ஸ்பெஷலாக என்னென்ன ப்ரோக்ராம் நீங்கள் ஒழுங்குபாட்டி இருக்கிறீங்க?
இன்றைக்கா இன்றைக்கு வந்து நாங்கள் இது இந்த டெக்கரேஷனும் மற்றது cake, flower bouquet, photo frame, fireworks, dance. இதோட டான்ஸும் கேட்டிருந்தாங்க. அவரை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும் தான் இந்த சமயத்தில் இல்லைன்னு சொல்லி, அப்போ அதால் டான்ஸும் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் இருக்குது இதில்.
உங்களோட வந்து இந்தியன் ஃபங்க்ஷன் வந்து யார் யாருக்கு செய்யணும்?
அதாவது காதலுக்கு வ காதலனுக்கு வந்து காதலி செய்கிறாங்க.
ஆ, காதலி எங்க இங்கேயா புரியலையா?
காதலனுக்கு அவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க.
அவங்க அங்கேருந்து வந்திருக்கிறாங்களா இல்லாட்டி?
இல்லை, அவங்க வரல. அவங்க வந்து தான் இந்த சமயத்தில் அவரோட இல்லைன்னு சொல்லி அப்போ தான் அவரை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக இந்த விஷயத்த எங்கள் மூலமாக செய்கிறதுக்காக எங்கள்கிட்ட இந்த ஆர்டரை தந்திருக்காங்க.
மற்றது வந்து இந்த காணொலி வந்து நாங்கள் எதேர்ச்சியாக வேற ஒரு வீடியோ எடுக்க வந்த இடத்துல எடுக்கிறோம்.
ஓ
இதை எடுத்து எங்களோட யூடியூப் சேனலில் போடலாமா?
ஓ போடலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ இப்படி செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுற ஆட்களுக்கு ஆசைப்பட்டோம்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
இது வந்து நீங்கள் நார்மலாக எங்களுக்கு ஃபேஸ்புக் இருக்குது, டிக்டாக் இருக்குது, யூடியூப் இருக்குது, மற்ற ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரின்னு இருக்குது.
என்ன பேர்?
என்னோட கண்ட என்னோட கண்டாக்ட் நம்பர் அதில் இருக்குது, zero double seven four seven two six two five eight நம்பரும் இருக்குது.
Contact number?
அதை வச்சு நீங்கள் தொடர்பு கொண்டு யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் தரலாம்.
இப்போ வந்து இந்த நிகழ்வுக்கான இந்த ஆட்கள் எல்லாம் வந்து வந்திருக்கணும் பாருங்க. சர்ப்ரைஸாக முகமெல்லாம் மறைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்து கூட்டிக்கொண்டு வந்திருக்கணும்.
அப்படியே அப்படியே நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. கண்ணை கட்டிட்டாங்களே.
கண்ணை காட்டிட்டாங்க.
ஹாய்.
நாளைக்கு கோழிக்கு அப்புறம் காய்க்காத.
அண்ணா இங்க காட்டுங்கண்ணா.
வணக்கம்.
நாங்க ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். உங்களோட பேர்?
வினோய் அவனுக்கு கதைக்கிற
வினோயன். ஓகே, இந்த வினோக்கு என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே எனக்கு
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே?
Twenty
Twenty two. Okay, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி இந்த டெக்கரேஷன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ இந்த அம்மா
யாரா இருக்கு? எந்த அவாண்டா?
லவ் லவ் பண்ற பிள்ளை
எவா லவ் பண்ற புள்ளையா? இல்லையே.
அவதான் புரியல.
எங்க இருக்காங்க? என்ன பேர்?
வாங்க அம்மு.
அம்முவா?
நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
எனக்கு அப்படி ஒரு பேர்ல வரவே இல்லையே.
நான் அப்படித்தான் அவங்கள சொல்லுவேன்.
அப்படி சொல்லல எனக்கு.
இல்லை, நான் அவங்கள அப்படித்தான் சொல்லுவேன்.
எனக்கு அந்த பேர் சொல்லலப்பா.
நான் அவங்கள அப்படித்தான் சொல்லுவேன்.
எனக்கு சொல்லலையே.
எனக்கு சொல் எனக்கு தெரியும்.
நீங்க இப்படி சொன்னா நான் என்ன செய்யறது சொல்லுங்க பாபு முருகா. வேற எப்படி நான் கேட்கலாம் சொல்லுங்க. வேற யார் செஞ்சிருப்பா?
இல்லை, அவங்க தான் செய்வாங்க.
இல்ல அவங்க செய்யல, ஷூரா அவங்க செய்யல.
இல்லை இல்லை, எனக்கு இருக்குது, அவங்க மட்டும் தான் அவங்க மட்டும் தான் செய்வாங்க.
அதே அவங்க மட்டும்தான். ஏன் நட்புகள் இல்லையா? அங்க பின்னுக்கு நிக்கிறாங்க இவ்வளவு பேர்.
நட்பு இருக்காங்க, அவங்க புரியுமா செஞ்சுறாங்க. பெஸ்ட்டாக செய்கிறேன்டா அவங்க பண்ண.
சா இப்படி சர்ப்ரைஸா செஞ்சிருக்கலாம் தானே.
இல்லை இல்லை, அவன் அவங்க மட்டும்தான், என்ன அம்மா மட்டும்தான்.
எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சவங்கன்னு தோணுது.
இல்லை இல்லை இல்லை, அவங்க மட்டும்தான்.
அப்படியோ?
ஓ
சரியோ? உண்மையாவோ? இது அப்புறம் நான் என்னத்தை கதைக்கிறது அப்ப?
அதானே அதானே என்ன சொல்றேன்.
ஆ சரி, உங்க உங்களோட உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சரியா? அவங்க தான் இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதோட அவங்க வந்து இந்த சமயத்துல உங்களோட இங்க இல்லையா, கூட அவங்க வந்து தூரத்துல இருக்கிறாங்களா, உங்களை விட்டு உங்களை மிஸ் பண்றாங்களா? சரியா?
நானும் மிஸ் பண்ணுறேன்.
ஓ, அப்ப உங்களை வந்து இந்த சமயத்துல விஷ் பண்ணி உங்களை சந்தோஷமா சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்ய சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்ல போறீங்க?
Love you Ammu, thank you so much.
Okay, வேற
நீங்கள் இந்த லைஃப்பில் கிடைச்சது எனக்கு அவ்வளோ பெரிய gift. Thank you so much Ammu, love you.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் செய்வாங்க, எல்லாம் ஏதாவது சர்ப்ரைஸ் வரும்?
இல்லை இல்லை, நிறைய செஞ்சுட்டாங்க.
ஓகே, ஆ இது அன்எக்ஸ்பெக்டட்.
நேற்று இரவு காலையில எல்லாம் செஞ்சுட்டாங்க. இது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்ட் தான்,
ஆனா எப்படி இருக்கு?
எதிர்பார்க்கல. இதெல்லாம் பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொஞ்சம்
ஓகே, எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கா?
கொஞ்சம் அழகடா.
பிடிச்சிருக்கா? கண் கலங்குதப்பா அந்த பிள்ளைக்கு. ஐயோ, கண் கலங்குதா?
உண்மையாகவே கண் கலக்கு.
பாப்பா இருக்கா கண்ணு?
கண் கலந்தா இவைக்கு வியூஸ் ஓடுமாடா. அதுக்கு பாஸ் ஜெய்.
அது காத்துக்கடா.
ஐயோ, சரி, வேற என்ன மாதிரி என்ன சொல்லுங்க, வேற என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
கவனமா இருங்க, சேஃபா இருங்க, சீக்கிரம் என்ன வந்து கூட்டிட்டு போங்க. லவ் you Ammu. அம்மா
சரி, இது அப்படியே அவங்களுக்கு போய் சேரும்.
கட் பண்ண எடுக்கணும் கலப்பா.
சரியா? ஓகே, எப்பவும் ஹாப்பியா இதே போல ரெண்டு பேரும் எப்பவும் இன்னும் இன்னும் நூறு வருஷம் இருக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி நாங்க எங்க ஜெனி சர்ப்ரைஸ் சார்பா வாழ்த்துறோம்.
போடுங்க, பிளாக் படிச்சு லைவ்.
Wish you happy birthday. Okay, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vino, happy birthday.
சாப்பிடடா.
Okay, சாப்பிடுங்க.
நல்லா
நல்லா இருக்கா? ஆ.
சரிங்க, முன்னால பேர நீ அங்க பார்த்தா நானும் ஆண்டு வெடிய காலா மாதிரி பாக்குற.
நாங்களே பெரிய வடி ரெண்டே புள்ள படிச்சா இருக்கும்.
குட்டி பார்க்கையிலே மூக்கு நல்லாலே, தேக்கு பண்ணி நடக்கும் போது வாக்கு நல்லாலே, அஞ்சு கர பக்கம் போன எக்கா நல்லாலே, சுத்த சுக்காரத்தி கண்டுக்கு நல்லாலே, ஐசு வாட்டர் பாக்கெட்டு சம்மர் சீசன் market, கட்சிக்காரன் ஜாக்கெட்டு, அவ பிகிலு விட்ட பிகர் மட்டும் பட்டு கோவா கட்டு போன வயத்தாயில் கோடம்பாக்கம் போறாளே ஒரு பொம்பளை குட்டி.